என் செல்ல குழந்தையே, கார்த்திகை பௌர்ணமியில் இந்த வராகி என்னை கண்டு என் நெற்றி பொட்டை நீ தொட்டிருக்கின்றாயல்லவா? இன்று இந்த வராகி உனக்கு தரப்போவது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற சத்திய வாக்கினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என்ன நடக்குமோ அதை அப்படியே உன்னிடத்தில் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இது போன்ற பேரதிர்ஷ்ட நாளில் தெய்வத்திடமிருந்து ஒரு வார்த்தை உன்னை வந்து சேர்கிறது என்றால் அது நல்லதோ கெட்டதோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லையே என்று சொல்லி புலம்பாமல் என்ன நடந்தாலும் அது தெய்வத்தின் கருணையால் நமக்கு நடப்பது என்பதனை உணரத் தொடங்கிவிட்டால் போதும். என் பிள்ளையே, எதையும் நம்பிக்கை கொண்டு நீ செய்தாயானால் இந்த வராகியின் அன்பு உன்னை எப்பொழுதும் நிறைவாக பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் இந்த தெய்வமே நேரில் வந்தாலும் எந்த பலனும் இல்லை அல்லவா? அதனால்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் விழுந்து எழ பழக வேண்டும். அப்போதுதான் நீ கீழே விழுவதற்கு காத்திருந்தவன் யார், உன்னை தூக்கிவிட கை கொடுப்பவன் யார் என்று உனக்கு தெரியும். எல்லாவற்றையும் வாழ்க்கையில் தெரிந்து கொண்டோம் என்று நினைத்து மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நாம் நினைத்தது நடக்கவில்லையே, விரும்பியது கிடைக்கவில்லையே என்று சொல்லி புலம்புவதை நீ முதலில் நிறுத்திவிடு. நேற்று செய்ய வேண்டிய விஷயத்தை இன்று நீ செய்தாயானால் உனக்கு பெயர் சோம்பேறி. இன்று செய்ய வேண்டியதை இன்றே நீ செய்வாயானால் உன்னை விட சுறுசுறுப்பானவன் வேறு யாரும் இங்கே கிடையாது. அதே நேரத்தில் நாளை செய்ய வேண்டிய விஷயத்தை இன்றே ஒருவன் செய்வானானால் அவன்தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியாளன். உன் வராகி சொல்வது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? எந்த ஒரு விஷயத்திலும் தாமதிக்கின்றவன் தான் இருக்கின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருப்பான். அதிலும் சில சமயங்களில் பின்னோக்கி சென்று கொண்டிருப்பான். ஆனால் எவனொருவன் பின்னால் வரக்கூடிய செயல்களை கூட முன்னறிந்து செய்து விடுகின்றானோ அவன் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உயரத்தை அடைய நம்பிக்கை அவசியம். அந்த நம்பிக்கையும் உன்மேல் நீ முதலில் வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். வெற்றியும் தோல்வியும் எப்பொழுதும் உனக்கு சரியான விகிதத்தில் கிடைத்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ தவறும் செய்யவில்லை, அதே நேரத்தில் சரியானதையும் செய்யவில்லை என்பதனை புரிந்து கொண்டு எல்லா விதமான வெற்றியையும் பெற்றிட உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை சரியாக நீ முன்னெடுத்து செல்ல வேண்டும். விழிப்பதற்குத்தான் உறக்கம், வெல்வதற்குத்தான் தோல்வி, எழுவதற்காகத்தான் இந்த வீழ்ச்சி, வாழ்வதற்காக மட்டும்தான் இந்த வாழ்க்கை என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும்.
என் குழந்தையே, இந்த வராகி நான் சொல்கின்ற வார்த்தைகள் எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கிறது என்றால் எப்படி வாழ்ந்து விடுவார்கள் இவர்கள் பார்க்கலாம் என்று சொல்கின்றவர்கள் மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட தொடங்கி இருப்பாய். நிச்சயமாக அது நடக்கிறதா என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். இல்லை, சவால் விட வேண்டும் என்பதற்காக விட்டுவிட்டு இப்பொழுது சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டிருக்கிறாயா என்பதனையும் ஒரு முறை நீ சிந்தித்துப் பார். நீ நினைத்து விட்டால் எல்லாமும் உன்னை விட்டு விலகி ஓடும். நீ நினைத்து விட்டால் அத்தனையும் உன்னை வந்து ஆறத் தழுவும். எல்லாமும் உன்னுடைய எண்ணங்களில்தான் இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பேசி தீர்க்க பழக வேண்டும். பேசி பேசியே அதை வளர்த்து கொண்டிருக்க கூடாது. நடப்பது என்னவென்று பார்க்க வேண்டுமே தவிர நடந்து முடிந்த விஷயங்களை கிளறிக்கொண்டே இருக்கக்கூடாது. எந்த விஷயமாக இருந்தாலும் யாரை பற்றி சொல்கின்றோமோ அவர்களிடத்திலேயே நேரில் சென்று நீ இப்படித்தானே செய்தாய் என்று சொல்லிவிட வேண்டும். ஒருபோதும் மற்றவர்களிடம் அவர்களை பற்றி சொல்லிவிடக்கூடாது. நீ இப்பொழுது அதை சொல்கிறாய் என்றால் நாளை உனக்கும் இதே நிலைமைதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உறுதியாக எந்த ஒரு விஷயத்திலும் நீ இருக்க வேண்டும். அதற்காக பிடிவாதம் என்ற ஒன்று எப்பொழுதும் உனக்குள் இருக்கக்கூடாது. விவரங்கள் எப்பொழுதுமே மற்றவர்களிடத்தில் சொல்லி நீ பேச வருகின்ற வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை புரியவை. தேவையில்லாமல் வீண் வார்த்தைகளை மட்டும் யாரிடத்திலும் பேசிவிடாதே. உனக்கு கிடைக்க வேண்டிய தீர்வை மட்டும்தான் நீ விரும்ப வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தேவையற்றவர்களின் எண்ணங்களை நீ தூக்கி சுமக்க கூடாது. இதை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள். யாரிடமும் உன்னுடைய வலியை பகிர்ந்து கொள்ளாதே. தனியாகவே அழுது தீர்த்து விடு. உன்னிடத்தில் ஆறுதலை சொல்லிவிட்டு மற்றவர்களிடம் சொல்லி சிரித்து மகிழ்வார்கள். இதுவெல்லாம் நான் சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இருந்தாலும் இன்று நான் உனக்கு மீண்டும் அதனை நினைவுபடுத்துகின்றேன். ஒரு முறை நீ தவறிவிட்டாயானால் இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று உன்னை அழுத்தி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதனை புரிந்து கொள். உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே பாரமாக இருக்க நினைக்காதே. அவர்களை பாராமல் நீ இருந்துவிட்டு உன்னுடைய மதிப்பை நீ உயர்த்தி காட்டி அவர்களுக்கு யார் என்று புரிய வைக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ கவனமாக இரு. இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இரண்டு முறைதான் அழகாக தெரியும். அதாவது ஒன்று, அந்த பொருளை அடைவதற்கு முன்பு அது அத்தனை அற்புதமான தெரியும். அதுபோல இரண்டு, அந்த பொருளை எப்பொழுது இழக்கின்றாயோ அப்பொழுதுதான் இதைவிட நாம் வேறு எந்த பெரிய இழப்பையும் சந்திக்கவில்லையே என்று தோன்றும். இதற்கு இடையில் அதன் மதிப்பு உனக்கு எப்பொழுதுமே தெரிவதில்லை. ஏனென்றால் தன் கைகளில் இருக்கும் பொழுது அதை எப்பொழுதுமே நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதே இல்லை அல்லவா?
பொன்னாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் ஒரு உறவாக இருந்தாலும் இன்றிருக்கின்ற மனிதர்களினுடைய மனநிலை இப்படித்தான் இருக்கின்றது. தேவைப்படும் போது பழகுவதும் தேவையில்லாத பொழுது எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனிதனினுடைய உறவுகளுக்குள் ஏமாற்றங்களும் மனப்போராட்டங்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடாது என்றால் தேவைக்காக யாரிடத்திலும் பழகக்கூடாது. எந்த ஒரு செயலையும் மற்றவர்களுக்கு நாம் செய்யும் பொழுது அவர்களின் மனது கோணாமல் நல்லபடியாக செய்ய வேண்டும். தனக்கு கிடைக்காதது இன்னொருவருக்கு கிடைக்கும் பொழுது அதை எண்ணி பொறாமைப்படுவதை நிறுத்திவிட்டு தனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் இன்னொருவருக்காவது கிடைக்கிறதே என்று சொல்லி என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். சந்தோஷமாக நீ இருக்கும் பொழுது ஒரு கூட்டமே உன்னை சுற்றி இருக்கும். கஷ்டமான நேரம் வந்துவிட்டது என்றால் அந்த கூட்டத்தில் இருக்கும் உண்மையான உறவு மட்டும்தான் உனக்காக குரல் கொடுத்து உன்னுடைய வெற்றியை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்கள்தான் மிகவும் அதிகம். ஏனென்றால் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழ்கின்ற பூமி என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் செய்கின்ற இந்த மனிதர்கள் இவர்களின் சூழ்ச்சிகள் எல்லாம் அழியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. எத்தனை காலம்தான் நாமும் இதனை பொறுத்து கொண்டிருக்க முடியும்? எத்தனை காலம்தான் நாமும் இதையே பின்தொடர்ந்து வர முடியும்? இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டாமா? இத்தனை நாளும் தொலைத்தது எல்லாம் அப்படியே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் உன் நினைவில் இருந்து விட்டால் போதும். என்றும் இந்த வராகி இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களையும் உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பாள் என்பதனை மட்டும் நீ மறக்காமல் இருந்து விட்டால் போதும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதற்கு முன்னால் நீ அதன் மீது கொண்ட நம்பிக்கையையும் அதன் மீது கொண்ட பற்றையும் அதிகரித்து விடு. இல்லாது போனால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிப்பது என்பது ஒரு முடியாத காரியமாக மாறிவிடும். இன்று உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்ததை விட உனக்கான பல நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். பௌர்ணமியில் ஏற்படுகின்ற ஒளி பிரகாசம் உன் வாழ்க்கையிலும் நல்லதொரு பிரகாசத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எண்ணற்ற விஷயங்களைக் கண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த திருப்பங்கள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நினைத்து விட்டால் நடத்த முடியாது என்று எந்த ஒரு செயலும் கிடையாது. அப்படித்தான் இந்த வாழ்க்கையிலும் நீ நினைத்து நடத்தக்கூடிய பல நல்ல விஷயங்களை சர்வ நிச்சயமாக இந்த வராகி உனக்கு நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல். நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே இனி உனக்கு நல்லதொரு பாதையை தேர்ந்தெடுத்து கொடுக்கும். உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். இதோடு சேர்ந்து உன்னுடைய வெற்றியையும் நீ பெற்றுவிட்டால் போதும். அதன் பிறகு உனக்கு பெரிதான எண்ணங்கள் வேறெதுவும் தோன்றிவிடாது. தேவையில்லாத சிந்தனைகளை உன் மனது செல்லாது. எதுவாக இருந்தாலும் என் குழந்தை, நீ உள்ளதை உள்ளபடி சொல்லி வாழ்க்கையில் எந்த ஒரு துரோகத்தையும் சம்மதிக்காமல் இரு. நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு புதுவித அனுபவத்தை கொடுத்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.